சிறுதானிய தினை அரிசியில தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு தக்காளி சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக இரநூத்தி ஐம்பது கிராம் தினை அரிசியை எடுத்து கழுவிக்கிறேன். இங்கே பாருங்க, இது நல்லா பிசைஞ்சு கழுவணும். இதில் எவ்வளவு அழுக்கு இருக்குது பாருங்க. இந்த அழுக்கு போகிற அளவுக்கு நான் கழுவி எடுத்துகிட்டு வரேன். கழுவியாச்சு. இதை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி இதை அப்படியே எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படியே நான் ஊற வச்சிடுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் இரநூத்தி ஐம்பது கிராம் வெங்காயம் எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நானூறு கிராம் தக்காளி அதையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு, கூடவே எண்ணெயும் எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அந்த கடாய் சூடானதும் எடுத்து வச்சுருக்க எண்ணெயை இதுலேயே சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் எப்போவுமே கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். இது நல்லா வதங்கணும், கருகக்கூடாது, செவந்து போகக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கே இது நல்லா சுருங்கி வரணும். அப்போ தான் கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்திலேருந்து எண்ணெய் வெளியே வர்ற அளவுக்கு வதக்கிடுறேன். வதங்கினதும் எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதுலேயே சேர்த்துக்கிறேன்.
إليك
சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன்.
بمسايا،
அது வதங்கினதும் எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாயை இதுலேயே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன்.
ضل
கூடவே கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் இதுலேயே சேர்த்து நல்ல ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
أسقي
எப்போவுமே தக்காளியில் நான் உப்பு சேர்த்துப்பேன். ஏன்னா தக்காளி அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். அந்த உப்போட டேஸ்ட்டு இந்த மசாலாக்கள்ல அப்போ தான் ஊறும். இப்போது இது ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு லிட்டு போட்டு அப்படியே ஒரு மூணு நிமிஷம் இதில் வச்சுட்டு வேகிற அளவுக்கு திரும்பவும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. ஆனால் இதில் தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். அப்போ தான் கிரேவி நல்லா வரும். இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். இது வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க மசாலாக்களை நான் இதில் ஒன்று ஒன்றா சேர்க்குறேன். தனி மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் எல்லாத்துலேயுமே சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி கொடுக்குறேன். பாருங்கள், கலர் எப்படி மாறி இருக்கு. எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. நல்லா அந்த காரத்துடைய வாசம் அதில் அப்படியே போகணும், அந்த அளவுக்கு வதக்குறேன். நல்லா வதங்கினதும் கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்து வதக்கிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், கிரேவி எப்படி இருக்குன்னு. இப்போது நம்ம ரெண்டு சாதத்தில் இந்த தக்காளி சாதத்தை நான் கலரி காட்ட போகிறேன். இது அப்படியே ஆறட்டும். ஒரு ஓரமாக வேற ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுட்டு இதே பாத்திரத்தில் தான் தினை அரிசியை வேக வைக்க போகிறேன். இந்த தினை அரிசியை அஞ்சு மணி நேரமாக ஊற வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது ஊறிடுச்சு. நம்ம எந்த சட்டியில் கிரேவி செஞ்சோமோ அதே சட்டியில் ஒரு கப்பு தினை அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்க போகிறோம். இந்த தண்ணிக்கு ஏற்ற டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். எதுக்காக இதே பாத்திரத்தில் செய்கிறேன்னா, இதில் எண்ணெயெல்லாம் இருக்குது, இப்போ சாதத்தும் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அதுக்காக தான். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தினை அரிசியை இதில் நான் சேர்க்குறேன். இதுலேயே சேர்த்து நல்லா கொதி வரணும். இது கொதி வந்ததுமே ஸ்டவ்வை சிம்மில் வச்சு அப்படியே தட்டு போட்டு மூடி கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சிம்மில் இருக்கணும், ரொம்ப லோவில் சிம்மில் இருக்கணும். தட்டை திறக்கவே கூடாது. அப்படியே வச்சு ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் அப்படியே வைங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த தினை அரிசி வெந்து இருக்கும். நீங்கள் நடுவிலலாம் கிளறுனீங்கன்னா அது சரியாக வராது. ஒரு ஏழு நிமிஷம் கழித்து நான் தட்டை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. ஒரு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக நல்லா வெந்திருக்கு. இது ஆறுச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதை ஆற வச்சு நம்ம அந்த கிரேவியை கலரிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த தக்காளி சாதத்தை கிரேவியோட கிளறிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இருக்கும். இந்த தினை அரிசியில் தக்காளி சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் ரெண்டு சாதத்துலேயுமே கிளறி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு சாதத்துக்குமே இந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட நான் எறா வறுவல் தான் செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.